ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்தியன் 2 படத்தை பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியன் வந்து எல்லாம் பார்த்துருப்போம், கமல்ஹாசன் நடித்த படம். அந்த படம் வேறு லெவல் ஹிட்டு. ஒரு சங்கர் சார் டைரக்டர் இயக்குன படம். அது பார்த்திங்கன்னா லஞ்ச ஒழிப்பை பற்றி சூப்பராக சொல்லியிருப்பாங்க. தாத்தா மாதிரி நடிச்சிருப்பார், அப்பா மாதிரி மகன் மாதிரி ஒரு கேரக்டர் பக்காவாக இருக்கும். அந்த படத்தை வந்து இப்போது இரண்டாம் பாகத்தை வந்து ஷூட் பண்ணி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த இந்தியன் 2ன்னு எனக்கு வந்தாவே எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் சில பேர் ஸ்பாட்டில் இறந்துட்டாங்க அப்படிம்பாங்க. அது ரொம்ப மனசு வலி, ஒரு கவலையாக இருக்கும். அதை நினச்சா இந்தியன் 2ன்னு எனக்கு அதுதான் ஞாபகமாக இருக்கும். பட்டு இனிமேலாச்சும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாமே ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் அதை கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்தியன் 2 வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருக்காங்க, 200 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பா, சான்சஸே இல்லை. இது கேட்கும் போதே ரொம்ப ஒரு ஹாப்பியாக தான் இருக்குது. இப்போ வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் ஓடிடி வாங்குறாங்கன்னா அந்த படம் எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ ஃபுல் பேமெண்ட் போட்டு இந்த படத்தை எடுத்திருப்பாங்க, அது என்னென்ன உழைப்பு இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் போக போக பார்க்க போகிறோம். டீசர் ட்ரெய்லர்லாம் வரும்போது கண்டிப்பாக சொல்லுவோம். நெட்ஃப்ளிக்ஸ் வந்து 2000 கோடி உருவாக்கி இந்த படத்தை வாங்கியிருக்காங்கன்னா, அப்போது சன் டிவி நிறுவனம்லாம் மற்ற டிவி சேனல்லாம் என்ன ரேட்டுக்கு வாங்குவாங்க, எப்படி சேல்ஸ் ஆகும், வேறு லெவலில் தான் அந்த படம் சம்பவமாக இருக்கும். இது சொல்லும் போதே இந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இந்தியன் 2 பார்க்குறதுக்கு யார் யார் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க? கமல் ரசிகர், மற்ற ரசிகர்களும் சரி, இந்தியன் 2 பார்க்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், எப்போ வரணும்னு தெரில அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்க கண்டிப்பாக கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கிறேன். விடைபெறும் உங்களை ஆர்டிஸ்ட். பாய்.